உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாகிய இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களின் சிலை திறப்பு விழா மற்றும் நினைவரங்கம் திறப்பு விழா நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் உள்ள ஜெயராமபுரத்தில் அந்த இனிய நிகழ்வு நிகழ உள்ளது. அன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நினைவரங்கத்தையும் மாவீரன் பொல்லானின் சிலையும் திறக்க இருக்கிறார். இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சியையொட்டி இன்று நம்முடைய ஈரோடு திராவிட முன்னேற்ற மாவட்ட கழக அலுவலகத்தில் நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா அந்தியூரார் அவர்களின் தலைமையில் இன்று நாங்கள் இந்த தமிழ்நாட்டில் உள்ள வெவ்வேறு அருந்ததியர் அமைப்புகள் கிட்டத்தட்ட அறுபதற்கும் மேற்பட்ட அமைப்புகளை சார்ந்த தலைவர்களை இன்று ஒருங்கிணைத்து இன்று ஒரு சிறந்த முறையில் அவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் கூட்டம் நடத்தி, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அனைத்து அமைப்புகளுக்கும் ஒரே முறையில் நாங்கள் நம்முடைய தமிழ்நாடு அரசு சார்பாக நம்முடைய பொல்லான் அவர்களின் சிலை திறப்பு விழா மற்றும் நினைவகம் திறப்பு விழாவையொட்டி அனைத்து அமைப்புகளை சார்ந்த தலைவர்களுக்கும் அழைப்புதலை நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஐயா அந்தியூரார் அவர்கள் வழங்கினார். அதையொட்டி சிறந்த முறையில் பல்வேறு கருத்துக்களை வெவ்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்களிடம் நாங்கள் பெற்று வர இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஆறாம் தேதி உள்ளபடியே நம்முடைய அருந்ததியர் மக்களின் அடையாளமாக இந்த மேற்கு மண்டலத்தில் மிக முக்கியமான ஒரு அடையாளமாக திகழக்கூடிய நம்முடைய போற்றுதற்குரிய மாவீரன் பொல்லான் அவர்களின் இந்த சிலை திறப்பு மற்றும் நினைவகம் ஆகிய இந்த திறப்பு விழாவை மிக பிரம்மாண்டமாக அருந்ததிய அருந்ததியர் அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து மிக பிரம்மாண்டமான முறையில் நாங்கள் இங்க திற இருக்கிறோம். இந்த நிகழ்வையொட்டி, இந்த சிறப்பான நிகழ்வையொட்டி இன்று அனைத்து அருந்ததியர் மக்களிடம் வந்து பல்வேறு கருத்துக்களையும் கேட்டறிந்து வர இருக்கிற இந்த நிகழ்வை உள்ளபடியே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் நடத்துவோம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாகிய இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களின் சிலை திறப்பு விழா மற்றும் நினைவரங்கம் திறப்பு விழா நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் உள்ள ஜெயராமபுரத்தில் அந்த இனிய நிகழ்வு நிகழ உள்ளது. அன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நினைவரங்கத்தையும் மாவீரன் பொல்லானின் சிலையும் திறக்க இருக்கிறார். இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சியையொட்டி இன்று நம்முடைய ஈரோடு திராவிட முன்னேற்ற மாவட்ட கழக அலுவலகத்தில் நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா அந்தியூரார் அவர்களின் தலைமையில் இன்று நாங்கள் இந்த தமிழ்நாட்டில் உள்ள வெவ்வேறு அருந்ததியர் அமைப்புகள் கிட்டத்தட்ட அறுபதற்கும் மேற்பட்ட அமைப்புகளை சார்ந்த தலைவர்களை இன்று ஒருங்கிணைத்து இன்று ஒரு சிறந்த முறையில் அவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் கூட்டம் நடத்தி, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அனைத்து அமைப்புகளுக்கும் ஒரே முறையில் நாங்கள் நம்முடைய தமிழ்நாடு அரசு சார்பாக நம்முடைய பொல்லான் அவர்களின் சிலை திறப்பு விழா மற்றும் நினைவகம் திறப்பு விழாவையொட்டி அனைத்து அமைப்புகளை சார்ந்த தலைவர்களுக்கும் அழைப்புதலை நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஐயா அந்தியூரார் அவர்கள் வழங்கினார். அதையொட்டி சிறந்த முறையில் பல்வேறு கருத்துக்களை வெவ்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்களிடம் நாங்கள் பெற்று வர இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஆறாம் தேதி உள்ளபடியே நம்முடைய அருந்ததியர் மக்களின் அடையாளமாக இந்த மேற்கு மண்டலத்தில் மிக முக்கியமான ஒரு அடையாளமாக திகழக்கூடிய நம்முடைய போற்றுதற்குரிய மாவீரன் பொல்லான் அவர்களின் இந்த சிலை திறப்பு மற்றும் நினைவகம் ஆகிய இந்த திறப்பு விழாவை மிக பிரம்மாண்டமாக அருந்ததிய அருந்ததியர் அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து மிக பிரம்மாண்டமான முறையில் நாங்கள் இங்க திற இருக்கிறோம். இந்த நிகழ்வையொட்டி, இந்த சிறப்பான நிகழ்வையொட்டி இன்று அனைத்து அருந்ததியர் மக்களிடம் வந்து பல்வேறு கருத்துக்களையும் கேட்டறிந்து வர இருக்கிற இந்த நிகழ்வை உள்ளபடியே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் நடத்துவோம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாகிய இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் அவர்களின் சிலை திறப்பு விழா மற்றும் நினைவரங்கம் திறப்பு விழா நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் உள்ள ஜெயராமபுரத்தில் அந்த இனிய நிகழ்வு நிகழ உள்ளது. அன்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த நினைவரங்கத்தையும் மாவீரன் பொல்லானின் சிலையும் திறக்க இருக்கிறார். இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சியையொட்டி இன்று நம்முடைய ஈரோடு திராவிட முன்னேற்ற மாவட்ட கழக அலுவலகத்தில் நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா அந்தியூரார் அவர்களின் தலைமையில் இன்று நாங்கள் இந்த தமிழ்நாட்டில் உள்ள வெவ்வேறு அருந்ததியர் அமைப்புகள் கிட்டத்தட்ட அறுபதற்கும் மேற்பட்ட அமைப்புகளை சார்ந்த தலைவர்களை இன்று ஒருங்கிணைத்து இன்று ஒரு சிறந்த முறையில் அவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் கூட்டம் நடத்தி, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அனைத்து அமைப்புகளுக்கும் ஒரே முறையில் நாங்கள் நம்முடைய தமிழ்நாடு அரசு சார்பாக நம்முடைய பொல்லான் அவர்களின் சிலை திறப்பு விழா மற்றும் நினைவகம் திறப்பு விழாவையொட்டி அனைத்து அமைப்புகளை சார்ந்த தலைவர்களுக்கும் அழைப்புதலை நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஐயா அந்தியூரார் அவர்கள் வழங்கினார். அதையொட்டி சிறந்த முறையில் பல்வேறு கருத்துக்களை வெவ்வேறு அமைப்புகளை சார்ந்த தலைவர்களிடம் நாங்கள் பெற்று வர இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஆறாம் தேதி உள்ளபடியே நம்முடைய அருந்ததியர் மக்களின் அடையாளமாக இந்த மேற்கு மண்டலத்தில் மிக முக்கியமான ஒரு அடையாளமாக திகழக்கூடிய நம்முடைய போற்றுதற்குரிய மாவீரன் பொல்லான் அவர்களின் இந்த சிலை திறப்பு மற்றும் நினைவகம் ஆகிய இந்த திறப்பு விழாவை மிக பிரம்மாண்டமாக அருந்ததிய அருந்ததியர் அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து மிக பிரம்மாண்டமான முறையில் நாங்கள் இங்க திற இருக்கிறோம். இந்த நிகழ்வையொட்டி, இந்த சிறப்பான நிகழ்வையொட்டி இன்று அனைத்து அருந்ததியர் மக்களிடம் வந்து பல்வேறு கருத்துக்களையும் கேட்டறிந்து வர இருக்கிற இந்த நிகழ்வை உள்ளபடியே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் நடத்துவோம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது போன்ற முக்கிய செய்திகளைக்கான சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ.